ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. எஸ்டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மலையாள சினிமாவோட இப்போதைய ஹாட் டாபிக், எங்க திரும்பினாலும் bramayugam bramayugam bramayugam. அப்படி என்னதாங்க இருக்கு அந்த bramayugam படத்துல? வாங்க நம்ம சேனல்லையும் ஒரு ரிவ்யூவை பார்ப்போம். bramayugam, அதாவது பிரம்மயுகம்னா கலிகாலத்துல ஒரு யுகம், ஒரு பகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்மயுகம்னு சொல்றாங்க. இந்த பிரம்மயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா கடவுள் யாரும் உதவிக்கு வர மாட்டாங்க, பாவங்கள் நிறைஞ்சிருக்கும், தீய சக்திகள் நிறைஞ்சிருக்கும்னு சொல்றாங்க. இதை நான் சொல்லலைங்க, படத்திலே ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீன்ல ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வேண்டி பாட்டு பாடும்போது மம்முட்டி வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாரு, டே இது பிரம்மயுகம்டா, கடவுள் நீ என்னதான் பண்ணலாம் அவன் காதுல கேட்காது, அவன் பாதாளத்துல அரைஞ்சு கிடக்குறான்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த படத்தோட தலைப்பு bramayugam. எப்படி இருக்கு வாங்க கதைக்குள்ள போயிடலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட கதை ஒரு சிம்பிள் கதை தாங்க. என்ன மாதிரி கதை அப்படின்னா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாலடைஞ்ச வீடு, ஒரு காட்டுக்குள்ள வழிதறி வந்த ஒரு ரெண்டு நண்பர்கள். ஒரு நண்பர் வந்து பாத்தீங்கன்னா யக்ஷி அப்படிங்கிற ஒரு பேய் பிசாசு அப்படிங்கிற மாதிரி யக்ஷி அப்படிங்கிறவரால கொல்லப்படுது, சூழ்ச்சியால கொல்லப்படுறாரு ஒரு நண்பர். தப்பிச்சு பொழைக்கிற ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு காட்டுல இருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்றாரு. பட் முடியல. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அருவி இருக்கு, அந்த அருவியை கடந்து போக முடியல. அப்ப வழி தேடி இன்னொரு பக்கம் வரும்போது இந்த பாலடைஞ்ச பங்களாக்குள்ள வந்து வந்து மாட்டிக்கிறாரு. அந்த பாலடைஞ்ச பங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாந்திரிகனும் ஒரு சமையல்காரனும் இருக்காங்க. அந்த மாந்திரிகனா வந்து பாத்தீங்கன்னா மு க மம்முட்டி அவர்கள் நடிச்சிருக்காரு. சமையல்காரனா வந்து பாத்தீங்கன்னா சித்தார்த் பரதன் அப்படிங்கிற மலையாள இயக்குனர் நடிச்சிருக்காரு. இந்த மூணு பேர் தாங்க படத்தோட மெயின் கதை. ஹீரோவா வந்து பாத்தீங்கன்னா அசோகன், அர்ஜுன் அசோகன் அவர் நடிச்சிருக்காரு. இந்த அர்ஜுன் அசோகன் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரோமன்சம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னு தலையாட்டிட்டு வருவாரு, அதே பையன் தாங்க. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஆயிரத்தி எட்டு வித்தியாசங்க. மனசை சும்மா பின்னி பெடல் எடுத்து நடிச்சிருக்காரு. இந்த மூணு பேர் தாங்க கதை. மம்முட்டி அவர்கள் கொடுமன் பொட்டி அப்படிங்கிற ஒரு மாந்திரிகன் கேரக்டர்ல பண்ணியிருக்காரு. அவர் மாந்திரிகன் மட்டுமல்ல, அந்த காலத்து பண்டைய காலத்து ராஜாக்கள், நம்ம ஊர்ல ராஜா அப்படின்னு சொல்லுவோம், அங்க வந்து மலையாளத்துல வந்து பாத்தீங்கன்னா தம்புரானே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவர் தம்புரான் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. இந்த தம்புரான் அவர்கிட்ட வேலை பார்க்குற ஒரு சமையல்காரன். மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அங்க ஜாயின் பண்றாரு. ஹீரோ வந்து யாருன்னா ஒரு பாட்டு பாடக்கூடிய திறமை உள்ள ஒரு வழிபோக்கன், வழிதவறி தான் இங்க வந்து மாட்டிக்கிறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மம்முட்டி வந்து ஒரு அடைக்கலம் கொடுக்குறாரு. சரி ஓகே பாட்டு பாடு அப்படிங்கும்போது ஒரு பாட்டு பாடி காட்டுறாரு. அந்த பாட்டு பிடிச்சிருது. சரி ஓகே நீ எங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளி கொஞ்சம் தங்கிக்க அப்படின்னு சொல்லி அவர் தங்க வைக்கிறாரு. அவரும் நன்றி தம்புரானே, எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் தங்கி இருக்காரு. ஆனா போக போக வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஒரு சூழ்ச்சியில ஒரு வந்து தாயக்கட்ட பகடையில வந்து பாத்தீங்கன்னா வா விளையாடலாம்னு சொல்லி அந்த சூழ்ச்சியில வந்து நீ இங்கே தான் இருக்கணும் தங்கணும் அப்படின்னா, அதுல நீ தோத்தினா நீ என் கூட தான் இங்க இருக்கணும், ஜெயிச்சிட்டுனா நீ வெளியில போலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சியில அந்த ஹீரோவை வந்து அங்கேயே தங்க வச்சிடுறாரு. போக போக தான் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவுக்கு தெரியுது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யமா இருக்கு, என்னடா இது புதுசா நடக்குது, இங்க ஒரு மாதிரி வித்தியாசமா நடக்குதுன்னு புரியுறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாரு. பட் அவரால் எஸ்கேப் ஆக முடியல. வழி தவறி வந்து ஒரு அமானுஷமா நிறைஞ்ச இடத்துல மாட்டிக்கிட்ட ஹீரோ வந்து அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போனாரா போகலையா, மம்முட்டி வந்து மாந்திரிகனா இருக்காரு, அவர் யாரு, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல ஒரு விரிவான பதில் சொல்றாங்க. படம் வந்து பாத்தீங்கன்னா அருமையா இருக்குங்க.
Classical movie. இது ஒரு மரபு சார்ந்த ஒரு படம். படத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரேம மாதிரி ஒரு அழகான லவ் சாங்ஸ் இருக்கா? இல்ல. பிரேம மாதிரி மூணு ஹீரோயின் இருக்காங்களா? இல்ல. பிரேம மாதிரி காமெடி இருக்கானா? இல்ல. ஐயோ அப்புறம் என்னதான் படத்துல இருக்கு, அப்புறம் எதுக்கு நீ ரிவ்யூ பண்றேன்னு கேக்குறது புரியுதுங்க எனக்கு. One and only Mammukka, Mammootty அவர் தாங்க மனுஷன் என்னமா நடிக்கிறாருங்க. மம்முட்டிக்கு போட்டி மம்முட்டி தாங்க. சிவகுமார் அவர்கள் ஒரு ஃபங்க்ஷன் ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பாரு, சிவாஜி சார் நடிச்ச காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி சாருக்கே தான் சிறந்த நடிகருக்கான அவார்டு கொடுப்பாங்களாம். அதனால மற்ற நடிகர்கள் அந்த காலத்துல இருந்தவங்களாம் என்னங்க எங்களுக்கெல்லாம் அவார்டு கிடைக்க மாட்டேங்குது, எல்லா படத்துலயும் சிவாஜி சார் நல்லா நடிக்கிறாரு அவருக்கே அவார்டு கொடுத்துட்றாங்க, பேசாம என்ன பண்ணுவோம் சிவாஜி சாரை ஒதுக்கி வச்சிருவோம், அவர் உயிரோட இருக்க வரைக்கும் அவர் தான் சிறந்த நடிகர், அவரை தவிர வேற யாரும் வாங்க முடியாது, அதனால அவர் இந்த காம்படிஷன்ல கலந்துக்க வச்சுக்க வேணாம், அவரை தவிர மத்தவங்க யாருக்கு சிறந்த நடிகர்னு அவார்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சிவகுமார் சார் வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பாரு. அது மாதிரி தாங்க மலையாள சினிமாவில மம்முட்டி சாரை ஒதுக்கி வச்சிடணும், ஐயோ இந்த மனுஷனெல்லாம் போட்டி கூப்பிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு இன்றைய தலைமுறை நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாருப்பா நல்லா நடிக்கிறா, அவங்கள யார் சிறந்த ஆக்டர்னு அவார்டு தான் கொடுக்கணும் போல. மனுஷன் என்னமா நடிக்கிறாருங்க, எழுபத்தி ரெண்டு வயசு மனுஷன் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு கேரக்டர்ஸுமா விதவிதமா வந்து நடிக்கிறாருங்க. அவரோட சமீபத்திய படங்கள் பாத்தீங்கன்னா காதல் கோர், ஒரு தன்பாலின ஈர்ப்பாளரா நடிச்சிருப்பாரு, ஒரு பதினெட்டு வயசு பொண்ணுக்கு தந்தையா நடிச்சிருப்பாரு, அந்த கேரக்டரா இருக்கட்டும். கண்ணூர் ஸ்குவாட், ஒரு போலீஸோட ஆபரேஷன் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஹெட்டா இருந்து வந்து குற்றவாளிகளை தேடி பிடிக்கிற ஒரு கமர்ஷியல் ஹீரோ அந்த மாதிரி நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல பாருங்க, ஒரு ஐம்பது டு அறுபது வயசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாந்திரிகன், ஒரு தம்பரானா வந்து நடிச்சிருக்காரு. மனுஷன் அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல அப்படி க்ளோஸ் அப்ல அவர் முகத்தை அப்படி காட்டும் போது அந்த வெத்தலை படிஞ்ச கரை ஒரு சிரிப்போட அப்படி ஒரு முரட்டுத்தனமான நடிப்பு தெரியும் பாருங்க, வேற லெவலுங்க. அதாவது ஒரு சினிமால நான் நடிக்க போறேங்க, இந்த மாதிரி நடிப்பு எனக்கு இதா இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பா அந்த படம் பார்க்கணும். மம்முட்டி சார் வந்து பிரேமுக்கு பிரேம் அப்படியே நடிச்சிருக்காரு. நடிச்சிருக்காருன்னு சொல்றதை விட எல்லாரும் சொல்லுவாங்க இந்த கேரக்டரா வாழ்ந்திருக்காரு வாழ்ந்திருக்காருன்னு. அதுக்கெல்லாம் ஒரு உதாரணம் சொல்லணும்னா அது மம்முட்டி சார் தான். அந்த கேரக்டராவே அப்படியே வாழ்ந்திருக்காருங்க. கொடுமன் பொட்டி கேரக்டராவே வாழ்ந்திருக்காரு. ஒரு மாந்திரிகன் கேரக்டர், அதுலயே ஒரு குட்டிச்சாத்தான் கேரக்டர், அப்படி மனுஷன் வாழ்ந்திருக்காரு. ஒரு கேஷுவலா பேசிட்டு இருக்காரு. ஒரு ஐம்பது அறுபது வயசு உள்ளவங்க ஒரு கேஷுவலா பேசுவாங்க தெரியுமா, ஏய் சாப்பிட்றா சாப்பிட்றா ஆ பாருப்பா வேலையை பாருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஷுவலா பேசுறாரு. திடீர்னு இன்னொருத்தன் கூட இருக்க ஹீரோ வந்து பேசும்போது ஒரு கோபம் வருது, டக்குன்னு அப்படியே ஒரு முகத்தை மாத்துறது, ஒரு கோபமா அப்படியே ஒரு முறைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே பிரேம்ல அப்படி சேஞ்ச் பண்றாரு. அந்த முக பாவங்களை மாத்துறாரு பாருங்க, வேற லெவலுங்க. மனுஷன் அப்படியே நடிப்புக்காகவே வாழ்ந்திருக்காருங்க. இன்னொரு உதாரணம் சொல்லலாம். இன்னைக்கு கலக்காய் வந்து மம்முட்டி சாரோட நடிப்பை பார்த்திருந்தா வாடாயன் செல்லமேன்னு வந்து தூக்கி முத்தம் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு மம்முட்டி சாரோட நடிப்பு இருக்குங்க. என்னப்பா இது மம்முட்டி சாரோட நடிப்பை பத்தியே பேசிட்டு இருக்கே, படத்துல வேற எதுவும் பிளஸ்ஸா இல்லையா அப்படின்னா படத்துல ஏகப்பட்ட பிளஸ் இருக்குங்க. படத்தோட வந்து பாத்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் சேவியர் அவரோட மியூசிக்கா இருக்கட்டும், வர ரெண்டு மூணு பாட்டா இருக்கட்டும், படத்துக்கு ஒரு கிறிஸ்பியா நல்ல ஒரு இதை கொடுக்குது. படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு பதினேழாம் நூற்றாண்டுல நடக்கிற கதை. அதனால வந்து பாத்தீங்கன்னா படத்தை பிளாக் அண்ட் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய அந்த நூற்றாண்டு காலத்துக்கே நம்மளை கொண்டு போயிருக்காங்க. சினிமோட்டோகிராஃபர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட நேர்த்தி நல்லா தெரியுது. எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது தெரியல, ஒரு ஃபீல் குட் மூவியா சூப்பரா கொண்டு போயிருக்காரு. ரெண்டு பேரோட உழைப்பு வந்து பாத்தீங்கன்னா செம்ம நேர்த்தியா இருக்கு. இவங்களோட உழைப்பு மட்டும் தான் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க, அதுக்கு மேல இன்னொருத்தர் உழைப்பு, ஆர்ட் டைரக்டர் டிபார்ட்மெண்ட், சுத்தி காடு, அதுக்கு நடுவுல ஒரு பாலஞ்ச வீடு. இந்த வீட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் செம்மையா கொண்டு வந்து ஒரு நிஜ வீடு மாதிரி ஒரு தத்ரூபமா எடுத்திருக்காங்க.
படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு கேரக்டர் தான், மம்முட்டி சார், அந்த ஹீரோ வரவங்க அந்த சமையல்காரர், இந்த மூணு கேரக்டர் சுத்தி சுத்தி தான் படம் வருது. படம் ரெண்டே மணி நேரம் நடக்குது. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை எடுத்த டைரக்டர் ராகுல் சதாசிவன், அவருக்கு முக்கியமான பாராட்டுகள் தெரிஞ்சுக்கணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரெண்டாவது படம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மை கதை அப்படிங்கிறாங்க. உண்மை கதைன்னு சொல்றதை விட வந்து பாத்தீங்கன்னா வாய்வழி வந்த நாட்டுப்புற கதைகள் தான் இது. மலையாளத்துல நடந்த கதை இது. உண்மையாகவும் இருக்கலாம், உண்மை இல்லாமல் இருக்கலாம். செவி வழி பேச்சு வழி வந்த இந்த கதையை வந்து பாத்தீங்கன்னா தொகுத்து வந்து பாத்தீங்கன்னா டி டி ராமகிருஷ்ணன் வசனகர்த்தா அவர் வசனம் எழுதி தொகுத்திருக்காரு. கூட எழுத்துக்களுக்கு சப்போர்ட்டா வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் ராகுல் சதாசிவன் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கதைக்கு வந்து உருவம் கொடுத்திருக்காங்க. இதுல முழுக்க முழுக்க தாங்கி நிக்கிறது மம்முட்டி தாங்க. என்னப்பா மம்முட்டி பத்தியே சொல்லிட்டு இருக்கேன், மத்த ரெண்டு பேரும் நடிப்பு நின்னு இல்லையான்னு சொன்னா அவங்களும் நடிச்சிருக்காங்க. ஆனா என்ன பண்றது, அவங்களோட நடிப்பு எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மம்முட்டி சார் தூக்கி சாப்பிட்டாரு தான் சொல்லணும். படம் செம்மையா வந்திருக்குங்க. ஒரு சின்ன கல்லு தாங்க, பாறை ஒண்ணுதான். அதை வந்து சாமி சிலையா சிற்பமா செதுக்கிறதும், செதுக்க முடியாது உடச்சு படிக்கட்டா கீழே போடுறதும் ஒரு சிற்பியோட கையில தான் இருக்கு. இந்த கதையை ஒரு கடவுள் சிலையா, ஒரு அழகான சிலையா வடிவமைச்சிருக்காரு ராகுல் சதாசிவன். இந்த படம் வந்து எல்லாருக்குமே பிடிக்குமா அப்படின்னு கேட்டா ஒரு கேள்விக்குறிதான். இவ்வளவு பாசிட்டிவா சொல்லிட்டு எல்லாருக்குமா பிடிக்குமான்னு கேட்டா கேள்விக்குறி அப்படிங்கிறீங்கன்னா, ஏன்னா ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் பிடிக்குமான்னு தெரியல. ஏன்னா நம்ம பசங்களே இருக்காங்க, போர் அடிக்குதுடா, தூக்கம் வருதுடா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நாட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் கண்டிப்பா செட் ஆகாது. ஒரு த்ரில்லரான படம் பார்க்கணும், ஒரு கலையை ரசிக்கணும், ஒரு படத்தை வந்து ரசிக்கணும், இந்த படத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வமா இருக்கவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பா வேற லெவல் படம் தான். ஒரு சினிமால நடிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு டேரக்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பா அந்த படத்தை பாருங்க. டேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி டைரக்ட் பண்ணணும், ஒரு கம்மியான பட்ஜெட்ல ஒரு மூணே மூணு கேரக்டரை வச்சு எப்படி ஒரு டைரக்ஷன் கொண்டு போகலாம், ஒரு ஸ்கிரீன் பிளே எப்படி வடிவமைக்கலாம் நல்லா பண்ணியிருக்காரு. இந்த bramayugam படம் வந்து பாத்தீங்கன்னா மலையாளத்துல தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்ல ஒன்லி ட்ரைலர் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. மலையாளத்துல மட்டும்தான் இருக்கு. ஒரு சில தேட்டர்களில் சப்டைட்டிலோட மலையாள படம் ஓடுது, ஒரு சில தேட்டர்களில் சப்டைட்டில் கிடைக்கல. மலையாளத்துல இந்த படத்தை பாருங்க. எந்த ஒரு படத்தையும் ஒரிஜினாலிட்டியில பாத்தீங்கன்னா அதோட அழகு தெரியும், சரிங்களா? கண்டிப்பா அந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான படங்களுக்கு மூவி ரிவ்யூ நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா S Tv Trichy அப்படிங்கிற எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.